அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் ஆறு. மாயாஜாலமாய் வேலை செய்யும் ஒன்று. எழுத்தாளர் டாம் ராபின்ஸ் அவர்கள், உங்களிடம் இருக்கும் திறமையை அல்லது நீங்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கையை உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் எடுத்துச் செல்லுங்கள். முன்பு ஒருபோதும் அது அடைந்திராத தூரத்தை அடைய வையுங்கள். அப்போது அது மாயாஜால தளத்திற்குள் வலுக்கட்டாயமாக தள்ளப்படும் என்கிறார். ஏழ்மையின் மடியில் பிறந்த ஒருவர் கையில் காசு ஏதுமின்றி துவக்கி குறைந்த அளவு கல்வி அறிவுடன் எப்படி ஓர் அதிபராகவோ அல்லது ஒரு பிரபலமாகவோ உருவாகிறார்? அல்லது அவர் எப்படி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி உலகின் மாபெரும் செல்வந்தர்களில் ஒருவராக ஆகிறார்? ஒரே தொழில் வாழ்க்கையில் நுழைந்த இருவரில் ஒருவர் வெற்றி மேல் வெற்றி பெற்று தன் வேலையில் மிக உயர்ந்த நிலையை அடைவதும், இன்னொருவர் எவ்வளவு கடினமாக முயற்சித்தும் எந்த வெற்றியும் கிடைக்காமல் படு உளியில் இருப்பதும் ஏன்? நன்றியுணர்வுதான் வெற்றிக்கான விடுபட்டு போன இணைப்பு. ஏனெனில் ஈர்ப்பு விதிப்படி வெற்றியை நீங்கள் உங்களிடம் ஈர்க்க விரும்பினால் உங்களிடம் இருப்பவற்றிற்காக நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். எனவே நன்றியுணர்வு இல்லாமல் நிரந்தரமான வெற்றியை பெறுவது சாத்தியமற்றது. உங்கள் வேலையிலோ அல்லது தொழிலிலோ வெற்றியை கொண்டு வருவதற்கு அல்லது வாய்ப்புகள், பதவி உயர்வுகள், பணம், புத்திசாலித்தனமான யோசனைகள், உத்வேகங்கள் மற்றும் பாராட்டுக்கள் போன்ற நல்ல விஷயங்களை அதிகரித்துக் கொள்வதற்கு உங்கள் வேலை அல்லது தொழில் குறித்து நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டியது இன்றியமையாதது. நீங்கள் எவ்வளவு அதிக நன்றியுணர்வுடன் இருக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமானவற்றை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் எதை அதிகரிக்க விரும்பினாலும் சரி, ஏற்கனவே உங்களிடம் இருப்பவை குறித்து நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டும் என்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். யாரிடம் நன்றியுணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் நன்றியுணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். நீங்கள் உங்கள் வேலை குறித்து நன்றியுணர்வுடன் இருக்கும்போது நீங்கள் தானாகவே உங்கள் வேலையில் அதிக உழைப்பை கொடுப்பீர்கள். அவ்வாறு நீங்கள் அதிகமாக கொடுக்கும்போது உங்களுக்கு வரும் பணத்தையும் வெற்றியையும் நீங்கள் அதிகரித்துக் கொள்கிறீர்கள். உங்கள் வேலை குறித்து நீங்கள் நன்றியுணர்வை கொண்டிருக்கவில்லை என்றால் நீங்கள் குறைந்த உழைப்பை கொடுப்பீர்கள். அவ்வாறு நீங்கள் குறைவாக கொடுக்கும்போது உங்களிடம் திரும்பி வருபவற்றை நீங்கள் குறைக்கிறீர்கள். அதன் விளைவாக உங்களுடைய வேலையில் நீங்கள் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீர்கள்.
நீங்கள் கொடுக்க வேண்டியதை விட அதிகமாக நீங்கள் ஒருபோதும் கொடுக்க மாட்டீர்கள். உங்கள் வேலையோ அல்லது தொழிலோ அப்படியே தேக்கமடைந்து இறுதியில் சீரழிந்துவிடும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலையை இழக்கக்கூடும். எவர் ஒருவரிடம் நன்றியுணர்வு இல்லையோ அவரிடம் ஏற்கனவே இருப்பது கூட அவரிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு நன்றியுணர்வை கொடுக்கிறீர்களோ பதிலுக்கு அதற்கு சமமான தொகையை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் கொடுக்கும் நன்றியுணர்வின் அளவை கொண்டு நீங்கள் பெறும் தொகையின் அளவை நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்கள். நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால் உங்களுடைய நன்றியுணர்வின் அளவை பொறுத்து உங்கள் வியாபாரத்தின் மதிப்பு அதிகரிக்கும் அல்லது குறையும். உங்கள் வியாபாரம், உங்கள் வாடிக்கையாளர்கள் மற்றும் உங்கள் ஊழியர்கள் குறித்து நீங்கள் எவ்வளவு அதிக நன்றியுணர்வுடன் இருக்கிறீர்களோ உங்கள் வியாபாரம் அவ்வளவு அதிகமாக வளரும், அவ்வளவு அதிகமாக அதிகரிக்கும். தொழிலதிபர்கள் நன்றியுணர்வுடன் இருப்பதை நிறுத்திவிட்டு கவலைப்படுவதை தேர்ந்தெடுக்கும் போதுதான் வியாபாரம் கீழ்நோக்கி செல்கிறது. நீங்கள் ஒரு பெற்றோராக இருந்து உங்கள் குழந்தைகளையும் உங்கள் வீட்டையும் பார்த்து கொள்வதுதான் உங்கள் வேலை என்றால் உங்கள் வாழ்வின் இந்த சமயத்தில் நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டியதற்கான விஷயங்களை தேடுங்கள். வாழ்வில் எப்போதேனும் ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் ஒரு வாய்ப்பு இது. இந்த நேரத்தில் உங்களால் நன்றியுணர்வுடன் இருக்க முடிந்தால் நீங்கள் அதிக ஆதரவையும் அதிக உதவியையும் அதிக அழகான கணங்களையும் அதிக மகிழ்ச்சியையும் உங்களிடம் ஈர்ப்பீர்கள். உங்கள் வேலை எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் நேசிக்க வேண்டும். வேலைக்கு செல்வது குறித்து நீங்கள் உற்சாகமாக இருக்க வேண்டும். வேறு எந்த விதமாகவும் நீங்கள் சிந்திக்க கூடாது. உங்களுடைய தற்போதைய வேலையை நீங்கள் நேசிக்காவிட்டாலோ அல்லது இது உங்களுடைய கனவு வேலையாக இல்லாமல் போனாலோ முதலில் உங்களிடம் இப்போது இருக்கும் வேலை குறித்து நன்றியுணர்வுடன் இருப்பதுதான் நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒரு வேலையை பெறுவதற்கான ஒரே வழி. இன்று உங்களை மேற்பார்வையிடுவதற்கு உங்கள் கண்களுக்கு புலப்படாத ஒரு மேலாளர் இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வேலையை பற்றி நீங்கள் கொண்டிருக்கும் எண்ணங்களையும் உணர்வுகளையும் பதிவு செய்வதுதான் அவரது வேலை. தன் கையில் ஒரு பேனா மற்றும் நோட்டு புத்தகத்துடன் அந்த மேலாளர் இன்று நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களை பின்தொடர்வார் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வேலையில் நன்றியுணர்வுடன் இருப்பதற்கான ஏதேனும் ஒன்றை நீங்கள் கண்டுபிடிக்கும் ஒவ்வொரு முறையும் உங்கள் மேலாளர் அதை குறித்து கொள்வார். உங்கள் வேலையில் நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்கக்கூடிய அதிகமான விஷயங்களை கண்டுபிடிப்பதுதான் உங்கள் வேலை.
நாளின் முடிவில் நீங்கள் நன்றியுணர்வு கொண்டுள்ள விஷயங்கள் அடங்கிய ஒரு நீண்ட பட்டியல் உங்கள் மேலாளரிடம் இருக்கும். அந்த பட்டியல் எவ்வளவு நீளமாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமான மாயாஜாலத்தை கண்ணுக்கு புலப்படாத உங்கள் மேலாளரால் உங்கள் வருவாய், வாய்ப்புகள், வேலை தொடர்பான வெற்றி, மகிழ்ச்சி, மன நிறைவு ஆகிய அம்சங்களுக்குள் கொண்டு வர முடியும். உங்கள் வேலையில் நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பற்றி சிந்தித்து பாருங்கள். முதலில் உங்களிடம் உண்மையிலேயே ஒரு வேலை இருக்கிறது என்று உண்மையை நினைத்து பாருங்கள். ஒரு வேலைக்காக எதையும் கொடுக்க தயாராக இருக்கின்ற வேலையற்ற நபர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். தொலைபேசி, பிரிண்டர், இணையதளம் மற்றும் கணினி போன்ற உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துகின்ற கருவிகளை பற்றி சிந்தித்து பாருங்கள். உங்களுடன் வேலை பார்க்கும் மக்களை பற்றி, அவர்களுடன் நீங்கள் கொண்டிருக்கும் நட்பை பற்றி நினைத்து பாருங்கள். உங்கள் அலுவலக வரவேற்பாளர்கள், உதவியாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் பட்டுவாடா துறையில் உள்ளவர்கள் போன்ற உங்கள் வேலையை சுலபமாக்குகின்ற நபர்களை பற்றி எண்ணி பாருங்கள். உங்களுடைய சம்பள காசோலையை பெறும்போது எவ்வளவு நல்லவிதமாக அது உங்களை உணர செய்கிறது என்பதை பற்றியும், உங்கள் வேலையில் நீங்கள் மிகவும் விரும்பி செய்யும் உங்கள் மனங்கவர்ந்த அம்சங்களை பற்றியும் சிந்தித்து பாருங்கள். கண்ணுக்கு புலப்படாத உங்கள் மேலாளர் குறித்து வைத்துக் கொள்ளும் விதத்தில் நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்கும் பல விஷயங்களை ஒவ்வொன்றாக கூறுங்கள். அதை இவ்வாறு கூறுங்கள்: நான் எதை குறித்து நன்றியுணர்வுடன் இருக்கிறேன்? நீங்கள் நன்றியுணர்வுடன் இருப்பதை உங்கள் மேலாளரால் எவ்வளவு அதிக ஆழமாக பார்க்க முடிகிறதோ அவ்வளவு அதிக வேகமாக அவரால் உங்கள் வேலையில் மாயாஜாலத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய அலுவலக சூழல்கள் உடனடியாக மேம்படும் விதத்தில் உங்கள் வேலை குறித்து ஒரே நாளில் அதிகப்படியான நன்றியுணர்வை உங்களால் உற்பத்தி செய்ய முடியும். அதிர்ஷ்டங்கள் தற்செயலாக நிகழ்வதில்லை. நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியின் விளைவுகள்தான் அவை. மாயாஜாலமாய் வேலை செய்கிறது என்ற செயல்முறை பயிற்சியை ஒரு வார இறுதி நாளில் அல்லது நீங்கள் அலுவலகத்தில் இல்லாத ஒரு நாளில் நீங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அடுத்த நாளுக்கான செயல்முறை பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள். பிறகு நீங்கள் மீண்டும் வேலைக்கு திரும்பியவுடன் பின்வரும் மாயாஜால பயிற்சியை பயன்படுத்துங்கள். மாயாஜால செயல்முறை பயிற்சி ஆறு. மாயாஜாலமாய் வேலை செய்யும் ஒன்று. குறிப்பு ஒன்று. உங்கள் ஆசிர்வாதங்களை கணக்கிடுங்கள் என்ற முதலாவது மாயாஜால செயல்முறை பயிற்சியின் முதல் மூன்று செயல் நடவடிக்கைகளையும் மீண்டும் செய்யுங்கள். பத்து ஆசிர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசிர்வாதங்கள் ஒவ்வொன்றும் குறித்தும் நன்றியை உணருங்கள்.
இரண்டு. இன்று நீங்கள் உங்கள் வேலையில் இருக்கும்போது கண்ணுக்கு புலப்படாத ஒரு மேலாளர் உங்களை பின்தொடர்ந்து வந்து நன்றியுணர்வுடன் இருப்பதற்கான ஏதேனும் ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்கும் போதெல்லாம் அதை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்வதாக கற்பனை செய்யுங்கள். நீங்கள் நன்றியுணர்வுடன் இருப்பதற்கான அதிகப்படியான விஷயங்களை உங்களால் முடிந்த அளவிற்கு கண்டுபிடிப்பதுதான் உங்கள் வேலை. மூன்று. கண்ணுக்கு புலப்படாத உங்கள் மேலாளர் குறித்து வைத்துக்கொள்ளும் விதத்தில் நீங்கள் நன்றியுணர்வுடன் இருக்கும் பல விஷயங்களை ஒவ்வொன்றாக கூறுங்கள். அதை இவ்வாறு கூறுங்கள்: நான் எதை குறித்து நன்றியுணர்வுடன் இருக்கிறேன்? உங்களால் முடிந்த அளவிற்கு நன்றியை உணருங்கள். நான்கு. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிகச் சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.